உதாரணத்துக்கு ஊபர், பிக்மி எல்லாம் வெளிநாட்டு நிறுவனங்கள். அந்த நிறுவனங்கள் இங்கே தலைமைச் செயலகத்தை கொண்டிருக்குமாக இருந்தால் அந்த நிறுவனத்தின் மொத்த புரள்வு அறுபது மில்லியனை எட்டுமாக இருந்தால் அவர்கள் பதினெட்டு வீதம் செலுத்த வேண்டும். இந்த நிலையில அந்த பதினெட்டு வீதத்தையும் அந்த சேவைகளை பயன்படுத்தும் மக்கள் செலுத்த போகிறார்களா என்பது அந்த நிறுவனத்தை பொறுத்தது. சில வேளை அந்த பதினெட்டு வீதத்தை நீங்கள் செலுத்துங்கள் என்று சொல்லலாம், அல்லது ஒரு பகுதியை நீங்கள் செலுத்துங்கள், அரைவாசியை மக்கள் மீது சுமத்தி மிகுதியை அவர்கள் பொறுத்துக் கொள்ளலாம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், இந்த வெளிநாட்டு நிறுவனங்கள் வழங்கும் சேவைகளுக்கான கட்டணம் இலங்கையில் உள்ள தனிநபர்கள் வழங்கும் போக்குவரத்து சேவையை விட மிக குறைவாக இருக்கின்றது, மலிவாக இருக்கின்றது. அதனால் தான் மக்கள் பெரும்பாலும் அந்த சேவைகளை பயன்படுத்த முற்படுகிறார்கள். அப்ப இந்த நிலையில இந்த நிறுவனங்கள் உள்நாட்டு தனிநபர்கள் அல்லது தனி நிறு தனியார் நிறுவனங்கள் வழங்கும் சேவைகளுக்கு அறவிடும் கட்டணத்தை விட இந்த வரியை செலுத்திய பின்னர் அவர்களுடைய கட்டணம் அதிகமாக இருக்குமா இருந்தால் அவர்களுடைய வர்த்தகம் பாதிக்கப்படும். ஆகவே இது எவ்வாறு அவர்கள் கையாளப் போகிறார்கள் என்பது இங்கே முக்கியமானது. இன்னொன்றும் இங்கே குறிவைக்க விரும்புகிறேன். ஐஎம்எஃப் வந்த பிறகு உள்நாட்டு நிறுவனங்கள் அனைத்துமே அறுபது மில்லியன் புரள்வை தாண்டும் போது பதினெட்டு வீத அந்த வட்டை செலுத்தி கொண்டிருக்கின்றன. உள்நாட்டு மக்கள் தான் அந்த சுமையையும் இப்பொழுது சுமக்கிறார்கள். என்ற அந்த நிறுவனங்கள் தாங்களாக செலுத்துகிறார்களா அல்லது விலைகளை கூட்டி மக்களிடம் இருந்தால், ஏன்னா வட் என்பது நேரில் வரி, அது அந்த சுமை இன்னொருவருக்கு நகர்த்தப்படக்கூடியது. ஆகவே அந்த வட்டை மக்கள் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது வெளிநாட்டு கம்பெனிகள் மீது, வெளிநாட்டு நிறுவனங்கள் மீது, இங்கே வதிவிடத்தை கொண்டிருக்காதவர்கள் மீது இது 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 விதிக்கப்படும் போது அந்த சுமையை அந்த நிறுவனங்கள் இலங்கை மக்கள் மீது சுமத்தப் போகின்றதா அல்லது ஓரளவு அந்த கம்பெனிகளும் அதை அந்த அந்த சுமையை தாங்கிக் கொள்ளப் போகின்றனவா என்பதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.